நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக இருந்திருக்கும் திருமதி சிவசத்யா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு எண்ணங்களின் உயரம் வெற்றியின் ரகசியம், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணி.
வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அடியார்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு எண்ணங்களின் உயரம் வெற்றியின் ரகசியம். இப்போ நாம இந்த தலைப்புலயே ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லா யோசித்து பாருங்களேன். இப்போ மந்திரவாதி மாய கண்ணாடியின் மூலம் தான் நினைத்த காட்சிகளை பார்த்து ரசிப்பதாக கதைகள்ல வருது இல்லையா? இந்த மாய கண்ணாடி உண்மையா பொய்யா, உலகத்துல எங்காவது இருக்கிறதா இல்லையா என்றெல்லாம் குழம்பி தவிக்க வேணாம். இந்த மாய கண்ணாடி நம்மிடம்தான் இருக்கிறது. நம்மளோட மனம் இருக்கு பாருங்க, அதுதான் நம்மளோட மாய கண்ணாடி. இந்த மாய கண்ணாடியில தான் சித்தர்கள் மற்றவர்களின் மனதை அறிந்து கொள்கிறார்கள். இது நமக்கு எதற்கு? நம்ம நாமளே திருத்திக் கொள்ளலாமே. இந்த மனம் நாம் எங்கே போனாலும் துணைக்கு வர தயாராகவே இருக்கிறது. அதனால வெகு ஜாக்கிரதையா இருக்கணும். துணைக்கு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அதை நம்ம என்ன பண்ணணும்னா தன் வழியில இழுத்துட்டு போயிரும். அப்படியே போய்விட்டான்னு வச்சுக்கோங்க, அது போக்குக்கு போயிட்டா என்ன நடக்கும்? ஆபத்து தானே. மனம் என்று சொல்வதுமோர் மாய கண்ணாடி, தினமுன்னை பார்த்து திருத்து, துணையதுதான் கூட அழைத்து செல் என்றும் அதன் வழியில் ஓடாதே ஓங்கும் பழி. எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இதோட தொடர்புடையதான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குரங்கு பாத்தீங்க அப்படின்னா மரத்திற்கு மரம் தாவும். மனிதனோட மனமும் அப்படிதாங்க. அடிக்கடி தன் கொள்கையை என்ன பண்ணும்னா மாற்றிக் கொள்வதனாலதான் மனிதனோட மனதை என்ன சொல்றாங்கன்னா குரங்கு என்கிறார்கள். பொதுவா நம்மளையே என்ன சொல்லுவாங்கன்னா குரங்குல இருந்து வந்தவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்மளோட மனதை என்ன சொல்றாங்கன்னா குரங்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரங்கு மனம் என்பது மூளைதான். மூளை தானே சிந்திக்கிறது. இந்த மூளை ஆகிய மனம் என்ன பண்ணுதுன்னா சிரங்கு அரிப்பதை போல எப்போதும் அரித்து கொண்டே இருக்கும். சில நேரம் தான் சொன்னதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனம் அடம் பிடிக்கும். அந்த மனம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம செய்வோம், உண்மைதானே? இப்ப அடுத்த நேரம் அதை செய்யக்கூடாது, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று முரண்டு பிடிக்கும். எனவே இந்த நமது சிந்தனை எப்பவுமே உயர்ந்ததாக இருந்தால் இந்த குரங்கு மனம் ஒன்றும் தெரியாதது போல் கண்டு காணாமல் மௌனமாவே இருந்துரும். நம்மளோட சிந்தனை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கவே வேண்டாம். தோல்ல ஏறி உட்கார்ந்துகிட்டு நம்மளோட தலைமுடிய புடிச்சு ஆட்டுறது மாதிரி குரங்கு போல நம்மளை படாத பாடு படுத்திரும். அதுக்காக தான் ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க, குரங்கு மனமென்றல் மூளைதான் கொண்ட சிரங்காய் அரிக்கும் தெளிவாய் தரம் குறையா சீரிய சிந்தனைகள் சிந்திக்கவில்லை எனில் ஏறும் உன் தோள் மீது. எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். நம்மளோட அப்ப ஒவ்வொன்றையும் சிந்திக்கும் போது நம்மளோட மனம் எதோடு தொடர்புடையது, நம்மளோட மனம் எப்படியெல்லாம் மாய கண்ணாடி, இப்ப மாய கண்ணாடியோட தொடர்பு படுத்துறாங்க. இப்படி நம்மளோட மனத்திற்கு கண்ணே மனசாட்சி. தினம் நம்ம திறந்து பார்த்தால் தெரியும், அனைத்துலகும் கை விளக்காய் நல்ல கடிவாளமாகி நின்று உய்யும் வழி காட்டும் உனக்கு. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு 3 கண்ணுன்னு சொல்லுவோம், புராணத்துல சொல்லியிருக்காங்க, உண்மைதானே? மூன்றாவது கண் நெற்றி கண். இந்த நெற்றி கண்ணுல இருந்து வரக்கூடிய இந்த நெருப்பு எதிரே இருப்பவர்களை சுட்டெரித்து விடுமா. சிவபெருமானுக்கு மட்டும் தானா? மனிதனுக்கும் 3 கண்ணு இருக்கு. என்னது? மனசாட்சி தான் மூணாவது கண்ணு. சிவபெருமானுடைய கண்ணுக்கு எரிக்க மட்டும் தானே தெரியும். இந்த மனசாட்சிக்கு சில நேரம் எதிரே இருப்போன குத்தி வெட்டி கொலை செய்யறது கூட கில்லாடியா இருப்பான். அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு மனநிலைமை இருக்கும். ஆனா சான்றோர்களுக்கோ இந்த கண் அருளை சொரிபவையாக இருக்கு. பாமர மக்களுக்கு இருள் நிறைந்த வாழ்க்கையில் கைவிளக்காக இருந்து துணை புரியுது. உண்மைதானே? இந்த மனசாட்சிய நன்கு ஆழ தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குதிரைக்கு கடிவாளம் போல கவலைக்கு கடிவாளமா இருந்து வாழ்க்கையில நம்மளோட வாழ்வில் நம்ம நல்வழிப்படுத்தும். குதிரைக்கு எப்படி கடிவாளம் போட்டோம்னா குதிரை வந்து எங்கிட்டும் பராக் பார்க்காது, அதோட இலக்க நோக்கி மட்டும் தானே போகும். அதே போல நாம நம்மளோட மனதுக்கு நமக்கு ஒரு கடிவாளம் மாதிரி போட்டுக்கிட்டோம்னா நாம என்ன பண்ணலாம், நல்வழியை நோக்கி நாம செய்யலாம். அப்போ நம்மளோட எண்ணங்கள் வந்து உயர்வா இருக்கணும். அதுதான் வெற்றியின் ரகசியம். உண்மைதானங்க? இப்போ அதை விட இன்னொன்னு அற்புதமா சொல்லியிருப்பாங்க நம்மளோட முன்னோர்கள் வந்து எதை சொன்னாலும் அதில் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது என்பது உண்மை. நம்மளோட மனம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம். இப்போ மூன்றடுக்கு மாடி உடைய மனதிற்குள் தோன்றும் அறைகளோ 90ஆம் யாண்டும் சிலவாகும் ஏற இறங்குதற்கு தானே பலவாகும் 100 படி. மனம் கொண்ட மாளிகைன்னு சொல்லுவாங்க. மனம்ன்றது ஒரு மாளிகை. இப்ப நம்மளோட வீட்டை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வீட்டுல கிச்சன் இருக்கு, ஹால் இருக்கு, அப்படி நம்ம வந்து ஒவ்வொரு ரூம் சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளோட மனதுல மேல் மனம், கீழ் மனம், ஆழ் மனம் என்று 3 அடுக்கு இருக்கு. உண்மைதானே? நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இப்ப நம்மளோட மனம் வந்து 3 அடுக்கு மாளிகை. மாளிகைனா அறைகள்லாம் இருக்கும் தானே. அப்ப வரவேற்பறை, சமையலறை, பூஜை அறை, இது இருப்பது போலவே நம்மளோட மனதுல 90 வகையான அறைகள் இருக்கு. இந்த மனம் என்ற மாளிகையில ஒரு விசித்திரம் இருக்கு. எப்படி தெரியுமா? இதன் மேலே உள்ள மாடிக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், சில படிதான் இருக்கும், கடகடன்னு ஏறி போயிடலாம். ஆனா கீழே இறங்கி வரணும்னு வச்சுக்கோங்க, ஏராளமான படிகள் இருக்கும். அப்போ மனதுல உயர்வான எண்ணங்கள் இருந்தா நம்ம முன்னேறலாம். கீழான எண்ணங்கள் இருந்தா விரைவிலேயே நம்மளோட நம்ம என்ன பண்ணிடுவோம், தாழ்ந்து போய்விடுவோம் அப்படின்றதுதான் ஒரு கருத்து.
இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, மனதுல நினைப்பத மற்றோர் அறியும் இனிய கலை மாந்தர்க்கு இருந்தால் துணைக்கு வரும் நண்பர் பகையாவார். நாளும் குழப்பமெல்லாம் முன்பே திரண்டு வரும் மூண்டு. இந்த பாடலை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதுல இப்ப நாம ஒரு விஷயம் நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பக்கத்துல யாரோ இருக்கிறாங்க, நாம அவங்கள பத்தி நல்ல விதமாவும் நினைக்கலாம், தீய விதமாவும் நினைக்கலாம். நாம நினைக்கிறது எல்லாம் நம்ம பக்கத்துல உள்ளவங்க அறிஞ்சுக்கிற கூடிய சக்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? நம்ம நல்ல விதமா நினைச்சா நம்மள நல்ல விதமா அவங்க எடுத்துக்குவாங்க. இதே நாம பக்கத்துல இருக்கவங்கள தீய விதமா நம்ம மனசுல நினைக்கிறோம்னு வச்சுக்கோ, ஓ நீ இப்படியா நினைக்கிற, இதை ஒரு திரைப்படத்துல கூட அழகா சொல்லியிருப்பாங்க. மாமியார் மருமகளை நினைக்கிறத ஒரு சண்டையா அந்த காட்சியில காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி அப்ப அவங்களோட எண்ணம், அந்த எண்ணமானது தெரிந்து விட்டால், அந்த இனிய கலை மாந்தருக்கு இருந்து விட்டால் துணைக்கு வரும் நண்பர் கூட பகையாளையா தெரிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வாழ்க்கைன்றது ஒரு நாடக மேடை. மனிதர்கள் எல்லாமே நடிகர்கள் என்பார்கள், உண்மைதானே? இப்போ ஆளை பார்த்து நடிப்பாங்க. ஒருத்தர் பார்க்காம இருந்திருப்பாங்க, உங்களை இப்பதாங்க நினைச்சே என் கண்ணு முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், எப்பா நீ சரியான நாடகக்காரப்பா அப்படின்னு சொல்லி நாம சொல்லுவோம். விளையாட்டாவும் சொல்லுவோம், மனதுக்குள்ள வினையாவும் சொல்லுவாங்க. அப்போ வாழ்க்கைன்றது ஒரு நாடக மேடை, மனிதர்கள் அதுல நடிகர்கள் தான். இப்போ இது 100க்கு 100 உண்மைன்றத ஒவ்வொருவரோட மனம்தான் நிர்ணயிக்கிறது. வெளியில சிரித்து பேசுவாங்க, உள்ளத்துல கபட வஞ்சம் நிறைந்திருக்கும். இதனாலதான் வாழ்க்கையில ஏமாற்றம், தோல்வி, ஏராளமான பிரச்சனை எல்லாம் ஏற்படுது. ஆனாலும் வாழ்க்கையில மனித உறவு போலியாக இருந்தாலும் கூடி வாழ்வதற்கு துணையாக இருப்பதற்கு பிறர் மனதில் என்ன நினைக்கிறாங்க என்பதை அறிய முடியாதது கூட ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா அந்த அறிஞ்சுக்க கூடிய சக்தி இருந்துச்சுன்னா நம்ம ஒன்னாவே இருக்க மாட்டோம், எல்லாருமே பகையாளி தான். அதுதான் நண்பர் கூட பகையாளியாக மாறக்கூடியது வந்துரும். அப்ப இது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். பொதுவா சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம், ஏங்க எனக்கு மறதி ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு, வயசாயிருச்சு, மறதி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப மறதி கூட ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னு கேளுங்களேன், ஒரு விதத்துல நன்மையா இருக்கும், ஒரு விதத்துல தீமையா இருக்கும். எந்த ஒன்றை எடுத்துக்கிட்டாலும் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். எப்படி இரவு இருக்கு, பகல் இருக்கு, நல்லது இருக்கு, கெட்டது இருக்கோ, அதே போல மறதி என்பது சிலருக்கு ஒரு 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 சில விஷயத்துல நல்லதாகவும் அமையும், ஒரு சில விஷயத்துல கெட்டதாகவும் அமையும். அப்போ பிறரோட மனதை நம்ம அறிய முடியாததுக்கு அப்போ இது ஒரு காரணம் இல்லையா? அந்த அறியக்கூடிய சக்தி இல்லாதது நல்லதுன்னு நினைச்சுக்க வேண்டிதான். அப்படி இல்லாதனால இது மட்டும் முடியும் அப்படின்னு என்ற நட்பும் உறவும் நாட்கணக்குல கூட நிலைத்து நிற்காது. அப்ப நடிகனை நினைத்து கொண்டு எந்த பெண்ணாவது கணவனிடம் அன்பு செலுத்தி இல்லறம் நடத்த முடியுமா? ஏன்னா அது நாடகம், நாடகத்துலதான் நடிக்க முடியும். அப்படிதான் இந்த வாழ்க்கையானது சென்று கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட எண்ணங்களை பொறுத்து தான் அமைகிறது.
இதோட தொடர்புடைய மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா பாத்தீங்கன்னா மனித வாழ்க்கைக்கு உணவு, உடை, இருப்பிடம் இது எல்லாமே அடிப்படை தேவைன்றது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். இப்போ உடல், மனம், உயிர் இதெல்லாம் சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுதான் ஆன்மீகவாதிகளோட கணக்கு. இப்போ நம்மளோட உடல் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்றால் நாம என்ன செய்யணும்? கடுமையா உழைக்கணும். உடல் உழைப்பு கொஞ்சம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே காத்தாடி முன்னாடி அமர்ந்து வேலை செய்பவர்கள்னா தேக பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம் வேலை பார்க்கிறவங்க அப்படி உள்ளவங்க என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னது, தேக பயிற்சியை ஏசி முன்னாடி உட்காந்து வேலை பார்க்கறது. இப்போ அவங்களுக்கு அந்த தேக பயிற்சியை மேற்கொள்ளணும். தியானம், ஆசனம் போன்ற அந்த யோக பயிற்சிகள் மனதிற்கு வலிமை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலேயே இவை உயிருக்குத்தான் வலிமை தருகின்றன. மனம் வலிமைப்பட வேண்டும் என்றால் மௌனம் தான் சிறந்த வழி. அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாரம் முழுதும் பேசிட்டாங்க, இல்ல ஒரு வாரம் தொடர்ந்து இது பண்ணாங்கன்னா அந்த மௌன விரதம் நாட்கள் வரும் இல்லையா, இன்றைக்கு மௌன விரதம் இருந்தால் நல்லது அப்படின்ற நாட்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மௌன விரதத்தை கடைபிடிப்பாங்க. எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டு தானே இருக்கோம், ஒரு நாள் அமைதியா இருந்து பார்ப்போமே அந்த மாதிரி. அப்போ இது அனைத்தும் சிறந்திருந்தவர்களே சிறந்த மனிதர்களாக பிரகாசிக்க முடியும். அததான் தேக பயிற்சி சிறந்து உடலுக்காம், யோக பயிற்சி உயிருக்காம், நோகும் மனதை வலுப்படுத்த மௌனம் போல் இல்லை அனைத்தும் இணைந்தவர் யார்? அனைத்துமே எல்லா விஷயங்களும் சிறப்பாக கிடைக்கப்பட்டவர் யாரோ அவர்தானே சிறப்புடையவர். உண்மைதானே? இப்படி நம்மளுடைய எண்ணமே என்னது, வார்த்தையாம். வார்த்தை தான் செயலாகும், பண்ணும் செயலே பழக்கமாகும், பின்னே ஒழுக்கமாய் மாறி உயரும். எனவே முழுக்க கவனம் செலுத்த வேண்டும். மனிதனோட வாழ்க்கையில வாழ்க்கைன்றது அப்படியே சங்கிலி தொடர் போலதாங்க, உண்மைதானே? இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதான். வாயினால எதையாவது பேச வேண்டும்னு என்னத்தையாவது பேசிட வேண்டியது, அப்புறம் உட்காந்து ஏன் பேசணும்னு சிந்திக்க வேண்டியது. அதனால நம்மளோட எண்ணம் தான் வார்த்தை வடிவம் பெற்று நம்மளோட வாயில இருந்து வார்த்தையா வெளியே வருது. அப்போ நாம எதையாவது சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதன்படி செய்ய வேண்டும். எனவே எதையும் யோசிச்சுதான் பேசணும். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று நாம பேசிடக்கூடாது. எதையும் யோசிச்சுதான் பேசணும். நமது தொடர்ந்து செயல் பழக்கமா மாறிவிடும். அதான் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு அழகா சொல்லியிருக்காங்க. அப்போ நாம நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்யும் போது அது நம்மளோட பழக்கமாக மாறிவிடும். நமது பழக்கமே நாளடைவில ஒழுக்கத்தை தீர்மானிப்பதாக அமைந்துவிடும். ஆகவே நல்ல நற்பழக்கங்களை நாம கை கொள்ள வேண்டும். அப்போ அறிவின் துணை நின்றார் ஆபத்தில் வீழ்தல், ஒருவேளை கூடும் ஒழுக்க நெறி நின்றார் ஏமாறுதலும் இடர்படரும் தானில்லை மாமருந்து துன்ப வகைக்கு.
உலகத்துல அறிஞர்களுக்குன்னு சிறப்பான இடம் உண்டு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தானே. கற்றவங்களுக்கு என்ன இருக்கோ இல்லையோங்க, அவங்க கத்துக்கிட்ட அந்த விஷயங்களை அவங்களுக்கு ஒரு நாள் அவங்களை கைவிடாது. ஏதோ ஒரு விதத்துல வந்து சிறப்பு செய்யும். அதுக்கு நாம முயற்சி செய்யணும். முயற்சி செய்யாம எந்த காரியத்தையும் நம்ம வந்து சிறப்படையவே முடியாது. இப்ப இந்த அறிவின் துணை கொண்டு ஏராளமான காரியங்களை நாம சாதிக்கலாம். அதனாலதான் மனிதனின் கைவசம் இருக்கும் பொருட்களில் அறிவுதான் மிகச்சிறந்த இடத்தை பெறுது. ஆனா ஒரு பெரிய ஆபத்து வரும்போது சில நேரங்கள்ல இந்த அறிவு தடுமாற்றம் வருவதும் உண்டு. அது இயற்கை. அதனாலதான் மிகப்பெரிய அறிஞர்கள் கூட தவறி விடுகிறார்கள். ஆனால் ஒழுக்க நெறி நின்றவர்களுக்கு எத்தனை தான் நெருக்கடிகள் வந்தாலும் தடுமாற்றமோ ஏமாற்றமோ நிகழ்வது கிடையாது. ஒழுக்கமே ஏற்படும் நெருக்கடிகளுக்கு மருந்தாகவும் நின்று பயன் தந்து கவலையை எளிதில் போக்கி விடுகிறது. அப்படி எண்ணங்கள் தான் எப்பயுமே நம்மளை உயரத்துக்கு கொண்டு செல்லும். நம்மளோட எண்ணங்கள் உயரத்துக்கு கொண்டு செல்வதனால்தான் நாம் நம்மளோட வெற்றியின் ரகசியத்தை அறிந்து கொண்டால் மட்டுமே நம்மளுடைய எண்ணங்கள் பலிக்கும், நாம் உயரத்தை அடைய முடியும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளோட கெட்ட பழக்க வழக்கத்தை நாம குறைச்சுக்கணும். இப்போ இதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, நாம என்ன பண்ணுவோம்னா, ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பழக்கத்தை நம்ம புதுசா கொண்டு வருவோம்னு நினைப்போம். ஆனா அதுவும் கெட்ட பழக்கம்ன்றது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம அதுக்குள்ளே அகப்பட்டு விடுவோம். பூனை வளர்த்தோர் எலியை பிடிப்பதற்கு பூனையை நாய் கவ்வி போனதே, தேநீர் பழக்கத்தை மாற்ற பொடி போட்டார் வந்து நிலைத்தது வேபுகையும் நின்று. வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரு வீட்டுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, எலி தொல்லை அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, அவரோட குட்டி பூனைய, ஒரு குட்டி பூனையை வாங்கிட்டு வந்து அதை ரொம்ப கண்ணும் கருத்துமா வளர்க்குறாரு. எதுக்காக? எலி தொல்லை இருக்கே, இந்த பூனை வளர்த்தோம்னா எலி வராது அப்படின்றது அவரோட கருத்து. பூனையும் பெருசாயிடுச்சுங்க. இனி எலிகளை எல்லாம் வேட்டையாடிடும், நமக்கு ஒண்ணும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு நம்பிக்கை இருந்த வேலையில அந்த ரோட்ல வந்து அவங்க தெருவுல வந்து ஒரு வெறிநாய் ஒண்ணு அதை பாத்துருச்சு. பார்த்துட்டு அந்த பூனையை கவிக்கிட்டு போயிருச்சு. இதை அறிஞ்சிட்டு மித்த நாய்களும் என்ன பண்ணுச்சுன்னா, ஓ இந்த வீட்டுல வந்து பூனை நிறைய இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டையே சுத்தி சுத்தி வருது. இது போல ஒருவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தேநீர் பழக்கம், நம்ம டீ குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. காலையில எந்திரிச்சு பொதுவா வந்து நம்ம டீ குடிச்சிட்டு தான் மித்த எல்லா வேலையுமே பார்ப்போம் இல்லையா? அந்த தேநீர் பழக்கத்தை விட்டு விடணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பதிலா என்ன பண்ணுவாரு, தேநீரை விட்டு விடுவாரு. தேநீர் குடிக்கிறதை விட்டுட்டு பொடி போடும் பழக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. புதிதா புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை மேற்கொள்ளும்படி ஆயிடுது. அப்ப ஒரு பழக்கத்தை விடுறதுக்கு இன்னொரு பழக்கத்தை நாம மேற்கொள்ளக்கூடாது என்பதுதான் கருத்து. அதனாலதான் இந்த பூனையும் வந்து உதாரணமாக இங்க சொல்லியிருக்காங்க. எலிய பிடிக்கிறதுக்கு பூனைய கொண்டு வந்து வளர்த்தா இந்த பூனைய நாய் கவ்விட்டு போயிருது இல்லையா? அப்ப என்னாச்சுன்னு பாருங்க. இப்ப இந்த மாதிரிதான் எண்ணங்கள் எல்லாத்தையும் நாம வந்து நம்மளோட மனம்தான் ஒவ்வொரு விஷயத்துக்குமே காரணமாக அடிப்படையாக இருக்கிறது. இப்ப நம்ம சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் வந்து நல்ல விதமா அமைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில வெற்றியின் உயரத்தை நாம எளிதில வந்து அடைந்து விடலாம். எண்ணங்களின் உயரம் வெற்றியின் ரகசியம் என்பதை உங்களிடத்திலே தெரியப்படுத்தி கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.